தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் நிறைவு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு அனுப்பி வைப்பு. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. வாக்குப்பதிவு குறித்த இறுதி நிலவரம் இன்று நண்பகலில் வெளியாகும் என்றும் தகவல். தமிழ்நாட்டில் எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்ததாக அறிவித்த மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. வாக்கு சதவீதத்தில் முரண்பட்ட சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன்.
ஆனால் இது எல்லாமே நம்ம மாநில தேர்தல் ஆணையர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இதுவும் இந்த கம்ப்யூட்டரில் எழுதி செவன்டீன் ஏ ஃபார்மில் எவ்வளோ கலர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் போட்டாங்கங்கிறது. ஸோ இது ரெண்டுமே இறுதி கிடையாது.
தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு எட்டு விழுக்காடு வாக்குகள் பதிவு. கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவானதாக அறிவிப்பு. குறைந்தபட்சமாக மத்திய சென்னை, தென் சென்னை தொகுதிகளில் ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவு. தூத்துக்குடி மற்றும் வடசென்னையில் தலா அறுபது விழுக்காடு வாக்குகள் பதிவு என்றும் அறிவிப்பு. மக்களவைத் தேர்தலில் ஜனநாயக கடமையாற்றிய அரசியல் கட்சித் தலைவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, அன்புமணி, சீமான் உள்ளிட்டோர் வாக்களிப்பு. சென்னையில் வாக்களித்த சினிமா பிரபலங்கள். வாக்குச்சாவடிகளுக்கு சென்று முதல் நபராக வாக்கு செலுத்திய நடிகர் அஜித். நாடு முழுவதும் நடைபெற்ற முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தி நான்கு விழுக்காடு வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக திரிபுராவில் எண்பது சதவீத வாக்குகள் பதிவு என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து நான்கு விழுக்காடு வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக பர்கூரில் எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஆறு சதவீத ஓட்டு பதிவாகியுள்ளது. முதற்கட்ட தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி. நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. கரூர் மாவட்டம் கோவளம் ஊராட்சியில் எட்டு மணி வரை நடைபெற்ற வாக்குப்பதிவு. மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் வந்த நூற்று முப்பத்தி ஐந்து பேர் வந்த நிலையில் அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க ஏற்பாடு. கோவையில் ஒரு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இல்லை என்று அண்ணாமலை குற்றச்சாட்டு. பெயர்கள் நீக்கப்பட்ட வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்தவும் வலியுறுத்தல். ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட நடிகை ரோஜா வேட்புமனு தாக்கல். சந்திரபாபு நாயுடு சார்பில் குப்பம் தொகுதியில் மனு தாக்கல் செய்தார் அவருடைய மனைவி புவனேஸ்வரி.
தமிழ்நாட்டில் பதினான்கு இடங்களில் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்று ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இன்று இயக்கம். தேர்தலில் வாக்களிக்க சென்றவர்கள் சென்னை திரும்பக்கூடிய வகையில் ஏற்பாடு. ஒடிசா மாநில மகாநதி ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்து. இரண்டு பேர் உயிரிழப்பு, ஏழு பேரை தேடக்கூடிய பணி தீவிரம். மதுரையில் வெகு விமர்சையாக நடைபெற்ற மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். சென்னை அணிக்கு எதிரான I P L போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அபார வெற்றி. அரை சதம் விளாசி அணியின் வெற்றிக்கு உதவிய கே எல் ராகுல், குயின்டன் டி காக். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்தி ஒரு சதவீதமும் குறைந்தபட்சமாக மத்திய சென்னையில் சுமார் ஐம்பத்தி நான்கு விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நேற்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. முதியவர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் என அனைவரும் ஆர்வத்தோடு வாக்களித்தனர். ஒரு சில இடங்களில் பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிலான அசம்பாவித சம்பவங்களின்றி தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நிறைவடைந்தது. எழுபத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி கூறியிருந்த நிலையில் பின்னர் நள்ளிரவில் வெளியான அறிவிப்பில் மாறுபட்டிருந்தது. அதன்படி தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக தருமபுரி மக்களவைத் தொகுதியில் எண்பத்தொன்று புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதற்கடுத்தபடியாக கள்ளக்குறிச்சியில் எழுபத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன.
கரூரில் எழுபத்தெட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவிகிதமும், நாமக்கல்லில் எழுபத்தெட்டு புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதமும், சேலத்தில் எழுபத்தெட்டு புள்ளி ஒன்று மூன்று சதவிகிதமும் வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. வடசென்னையில் அறுபது புள்ளி ஒன்று மூன்று சதவிகிதமும், ஸ்ரீபெரும்புதூரில் அறுபது புள்ளி இரண்டு ஒன்று சதவிகிதமும் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. விஐபி வேட்பாளர் தொகுதிகளைப் பொறுத்தவரை திமுக எம்பி தயாநிதி மாறன், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ பார்த்தசாரதி, பாஜக மாநில இளைஞரணி தலைவர் வினோஜ் பி செல்வம் உள்ளிட்டோர் போட்டியிட்ட மத்திய சென்னையில் ஐம்பத்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. திமுகவின் தமிழச்சி தங்கபாண்டியன், புதுச்சேரி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் போட்டியிட்ட தென்சென்னையில் ஐம்பத்து நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகின. திமுக எம்பி கனிமொழி போட்டியிட்ட தூத்துக்குடியில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. கோவையில் அறுபத்து நான்கு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமும், வேலூரில் எழுபத்து மூன்று புள்ளி நான்கு இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியிருந்தன. இதேபோன்று நீலகிரியில் எழுபது புள்ளி ஒன்பது மூன்று சதவீதமும், திருச்சியில் அறுபத்தேழு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமும், பெரம்பலூரில் எழுபத்தேழு புள்ளி மூன்று ஏழு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. சிதம்பரத்தில் எழுபத்தைந்து புள்ளி மூன்று இரண்டு சதவீதமும், சிவகங்கையில் அறுபத்து மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதமும், தேனியில் எழுபது சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. விருதுநகரில் எழுபது புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளும், ராமநாதபுரத்தில் அறுபத்தெட்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகளும், தென்காசியில் அறுபத்தேழு புள்ளி ஐந்து ஐந்து சதவீத வாக்குகளும், நெல்லையில் அறுபத்து நான்கு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளும், கன்னியாகுமரியில் அறுபத்தைந்து புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த வாக்குப்பதிவு நிலவரம் உத்தேசமானதுதான். வாக்குப்பதிவு குறித்து இறுதி நிலவரம் இன்று நண்பகலில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்த நிலையில் நள்ளிரவில் வெளியான அறிவிப்பில் வாக்கு சதவீதம் குறைந்திருப்பது. வாக்குப்பதிவு குறித்த தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியதையும் மாறுபாட்டிற்கான காரணம் பற்றி சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணனும் தெரிவித்த கருத்துக்களையும் இப்போது பார்க்கலாம்.
மினிமம் இது பார்க்கும்போது Chennai Central sixty seven point three five percent, Chennai South sixty seven point eight two percent, Madurai sixty eight point nine eight percent, Chennai North sixty nine point two six percent. So இதுவரைக்கும் பார்த்த ஃபிகர் நம்ம பார்க்கும்போது seventy two point zero nine நல்லா தான் இது வந்திருக்கு. நிறைய இடத்துல வெயில் கொஞ்சம் அதிக கடுமையாக இருக்கிறனால கடைசி ஆஃப்டர் த்ரீ பிஎம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. த்ரீ டு சிக்ஸ் பிஎம்ல நிறைய பேர் வந்திருந்தாங்க. டீட்டெயில் ஃபிகர் பார்க்கறதுக்கு நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு எக்ஸாக்டாக ஃபிகர் கொடுக்கலாம். ஏன்னா அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ஷன் சென்டரில் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அந்த பேசிஸில் டீட்டெயில் ஃபைனல் ஃபிகர் நமக்கு.
எங்களோட அந்த நம்மளோட ப்ரொஜெக்ஷனோட ஃபிகர்ஸ் வந்து மாநில ஃபிகர்ஸை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற கூடிய நம்ம செவன்டீன் ஏன்னு ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை டேலி பண்ணும்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தது வந்து நல்ல விறுவிறுப்பாகி தொடங்கினால் கூட மத்தியானம் அந்த வெயில் நேரத்தில் ஒரு பெரிய டிப் இருந்தது. ஒவ்வொரு இதுவும் இந்த கம்ப்யூட்டரில் எழுதி செவன்டீன் ஏ ஃபார்மில் எவ்வளோ வாக்காளர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் போட்டாங்கங்கிறது. ஸோ இது.